மேடம் ராபிட்டோ.
ஹலோ, எவ்வளோ நேரம் உங்களுக்காக வெயிட் பண்றது? இவ்வளோ லேட்டா வரீங்க?
சாரி மேடம், கொஞ்சம் டிராஃபிக், அதான் கொஞ்சம் லேட் ஆயிருச்சு.
இந்த காரணம்லாம் இங்க சொல்லாதீங்க. எல்லாருக்கும் தானே டிராஃபிக் இருக்கு, அவங்களாம் சீக்கிரம் போறது இல்ல? சீக்கிரமா போகணும் தானே உங்களே புக் பண்ணேன். உங்களால நான் இப்ப லேட்டா போய் எங்க ஆபீஸ்ல மேனேஜர்ட்ட திட்டு வாங்க போறேன். இது எனக்கு தேவையா? இதுக்கு நான் பஸ்ல போயிருந்தாலும் சீக்கிரமா போயிருப்பேன்.
சாரி மேடம் சாரி மேடம், சீக்கிரமாக கூட்டி போய் உங்களை ஆஃபீஸில் விட்டுறதேன் மேடம்.
ம் சரி.
Madam O T P.
Ah seven eight zero six.
ஐயோ, வண்டி வேற நின்றுச்சு, இவங்க வேற பயங்கரமாக திட்டுவாங்களே. சாரி மேடம் சாரி மேடம், வண்டி கொஞ்சம் சின்ன ப்ராப்ளம், அதான் நின்றுச்சு. காலையில் சரியாக கவனிக்காம போயிட்டேன். இப்போ ரெடி பண்ணிடுறேன் மேடம், ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் பொறுத்துக்கோங்க மேடம்.
பரவாயில்லைங்க, நீங்கள் பொறுமையாகவே பாருங்க. அதான் லேட் ஆயிடுச்சுல்ல, இதுக்கப்புறம் லேட் ஆனாலும் நான் பார்த்துக்கிறேன். எதுவும் ப்ராப்ளம் இல்லை. முதல்ல நீங்கள் பதட்டப்படாமல் இருங்க. என்னை விட நீங்கள் தான் அதிகமாக பதட்டப்படுறீங்க.
இங்கே கோவப்பட்டு பேசுறதுனால எல்லாருமே கெட்டவங்க கிடையாது, அவங்க சூழ்நிலை அப்படி.